Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம டேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு ரொம்பவே சிம்பிளான ஒரு டின்னர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு இன்றைக்கி ஈஸியாக ஒரு டின்னர் செய்யணும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஒரு சிம்பிளான ஒரு டிஃபன் சாம்பார், அதுக்கு மேய்ச்ச ஒரு சட்னி, இதை விட ஈஸியாக இருக்காதுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ நான் பாசிப்பருப்பு 2 கைப்பிடி அளவுக்கு வறுத்துட்டு கழுவி எடுத்திருக்கேங்க. ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க, கழுவிட்டு நம்ம ஊற வச்சதுனால. இப்போ இதில் நான் வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் முழுசாகவே நான் எடுத்திருக்கேன், கட் பண்ணாமல். 5-6 பல் பூண்டு, 3 மிளகாய், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி 1, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. லைட்டாக ஒரு கலந்துட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம இட்லியும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி ஊற்றி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு இந்த தண்ணியும் சூடாயிருச்சு, நல்லா காயஞ்சிருச்சு. தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இட்லியை தூக்கி வைங்க. இன்னொரு தட்டிலையும் ஊற்றிருக்கேன், அதையும் தூக்கி வச்சு இப்போ துணியை போட்டு மூடி வேக வச்சு இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆகவும் எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு இது கூடயே 2 தேங்காய் சட்னிக்கு எடுத்துருக்கேங்க. மல்லி இலை தண்டு இருந்தால் எடுத்துக்கோங்க, சட்னி வாசனையாக இருக்கும். ஒரு பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ இதில் தேவையான சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ கொஞ்சம் நல்லா சட்னிக்கு பாரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் தரித்தரியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி அவ்வளோதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இட்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லி நம்ம எடுத்துக்கலாம், ஆற விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சாம்பார் வேக வச்ச பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அருமையாக பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக குக்கர் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு சாம்பார் தேவையான உப்பு சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கிண்டி விட்டு கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம் சிம்மில் போட்டு. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்பு உரப்பு காணலாம் செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அருமையான டிஃபன் சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, 2 வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வத்தல் கொஞ்சம் 2-3 கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டு சட்னியில் ஊற்றி எடுத்தால் அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதே கரண்டியில் எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 10 ஜீரகம். இப்போ கடுகு ஜீரகம் வெந்தயம் பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சம் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். இது கூட 2 வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன் நேராக. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி எடுத்ததும் சாம்பாரில் நம்ம ஊற்றி எடுத்துட்டா அருமையான டிஃபன் சாம்பாரும் ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க அருமையான இட்லி. அதுக்கு மேய்ச்ச ஒரு டிஃபன் சாம்பார். சட்னி. ரொம்பவே இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான ஒரு டின்னர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு டக்குன்னு சிம்பிளாக ராத்திரிக்கு ஒரு டின்னர் ரெசிபி செய்யணும், நம்ம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.